அண்ணனை வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு ஏசி தலைமையில் ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. காவலர் வண்டியில் அண்ணன் வராரு. இதுக்கு முன்னாடி அண்ணன் அப்படி பார்த்ததில்ல. டோர் ஓப்பன் பண்ண உடனே அண்ணனுடைய உடல் மொழி எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க நினைச்சது ஏதோ நடக்கல. அவங்களுடைய செயல் திட்டம் என்னன்னா, நான் ஏர்போர்ட் மூர்த்தியை அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்து நள்ளிரவுக்குள்ள
அரெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அரெஸ்ட் பண்ண போறாங்க, கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இதை தாண்டி நீங்க சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் உடல்நிலை மோசமாச்சு, சாப்பாடு கொடுக்க விடல அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க.
நான் இப்ப சொல்றேங்க, சிறையில கூட அவருக்கு உணவுல சித்த கடை கலக்கிற அளவுக்கு இவன் துணிஞ்சிருக்காங்க.
நம்ம வந்து தொடர்ச்சியா விசிகே மட்டும் தானே கேள்வி கேட்டுட்டே இருக்கோம். அப்போ உங்க தொண்டர்கள் கோபப்பட தானே செய்வாங்கன்னு கேட்க.
நான் நான் எங்க அண்ணனை தான் கேட்க முடியும். ஃபர்ஸ்ட்
உரிமையில பேசிடுறோம், வாடா போடான்னு பேசிடுறோம். இந்த மாதிரி கேட்கும்போது மட்டும் நான் உரிமையில பேசினேன் எங்க அண்ணன் அப்படின்னு எப்படி? இந்த மாதிரி கூர்மையான பொருளை கொண்டு தாக்குறது அவங்களுக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா என்ன பண்ணுறது?
கூர்மையான பொருள்னு யார் சொல்றது? டிஜிபி வாசல்ல தான் சண்டை நடந்ததுன்னு சொல்றீங்க.
ம்
டிஜிபி வாசலுக்கும் அந்த நுழைவு வாயிலுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? நூறு மீட்ரு. செக்கப் பண்ணும் போது கைப்பற்றப்பட்ட பொருள் ஒரு சீப்பு. ஊடகங்கள் போய் சொல்லுதா இல்லை காவல்துறை போய்?
ம்
அந்த சீப்பின் மதிப்பு நூற்றி பத்து ரூபாய்.
பாஜக சனாதனத்தை நாங்க வந்து வீரியமா எதிர்க்கிறதுனால எங்களை எதிர்க்கிறதுக்கு எங்கல இருந்தே ஒரு ஆளை உருவாக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்ட நபர் தான் ஏர்போர்ட் மூர்த்தின்னு அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
சார், நான் எதையும் பயன்படுத்த எவனுக்கும் செருப்பாக மாட்டேன். எங்கேயாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பாஜக ஆர்எஸ்எஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காரா?
அப்ப அவர் ஆமான்னு சொல்லுவாரான்னு கேட்கிறேன்.
நாங்கள் பாமகவோட கூட்டணியில் இல்லை, நாங்கள் ஒரு நியூக்ளியர் பார்ட்டி. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில் பிரதான கூட்டணி, நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு, நூற்றுல இருபத்தஞ்சி ஓட்டு என் ஓட்டுன்னு சொல்கிற எங்கள் அண்ணன் வேங்கவையில் என்ன தீர்வு வாங்கி கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்லுங்க தம்பி.
ம் இல்லை, இப்போ அவங்க அந்த மாதிரி சமரசம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க அந்த பக்கம் சமரசம் பண்றாங்க, ஸோ நானும் இந்த பக்கம் சமரசம் பண்ணிக்கிறேன்னு சாக்கு சொல்ற மாதிரி இருக்கு.
தம்பி நான் இயக்குவது திமுக விசிகா நான் சொல்கிறேன். நான் பகிரமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன். நீங்கள் என் வாயிலேருந்து கேள்வி கேட்டீங்க, வாயிலேருந்து பதில் எதிர்பார்த்தீங்க. நான் எதுனா ஒரு பதிலை பிடுங்கி போட்டு முந்தி தம்பி சொல்லிட்டான் அவன் பிஜேபி ஆதரவாளர் அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதையும் சேர்த்து போடுங்க, நான் சிரிச்சுட்டே சொல்கிறேன்.
வணக்கம். உங்க கட்சியினுடைய தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சமீபத்தில் ஒரு கைகலப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதுக்கு அப்புறமாக கைது செய்யப்படுறாரு அடுத்த நாள். அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்படுறாரு. இப்போ அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு? நீங்க கூட இருந்து பார்க்கக்கூடிய நபர், இப்போ அவர் எப்படி இருக்காரு?
இல்லை அண்ணா, தற்சமயம் வந்து புழல் சிறையில் வந்து கைதாகி சிறைப்படுத்திருக்காங்க.
சிறைப்படுத்தி இருக்கிறாங்க. உடல்நிலை வந்து சரியாயிடுச்சுங்களா? எக்ஸாக்டா அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு?
அண்ணனை வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு ஒன்பது முப்பத்தஞ்சு மணி முப்பத்தஞ்சு மணி அவ்வளோ வந்து ஒரு ஏசி தலைமையில் ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க.
ம்
அண்ணனை எதுவும் மறுப்பு தெரிவிக்காமல் சட்டத்துக்கு உட்பட்டு அண்ணன் கைதாகிறாரு. போலீஸ் ப்ரொசீஜர் ப்ரொசீஜர்ஸ்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, என்கிட்டையும் நீங்கள் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அண்ணனை கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் எக்மோர் நீதிபதிகள் குடியிருப்புக்கு வந்துடுங்க, அங்கே தான் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் நேரடியாக எக்மோருக்கு போயிடுறோம்.
நீதிபதிகள் குடியிருப்புக்கு போயிடுறோம்.
ம்.
இவங்க அண்ணனை கூப்பிட்டு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நான் ஒரு one hour half an hour one hour ஆகுது. டைம் ஆக ஆக என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்ற ஒரு பதட்டம். அப்புறம் நானாக ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறேன், டி ஃபைவ் மெரினா இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் என்கிட்ட என்ன சொல்கிறாரு, ஏன் லேட்டுங்க காரணம் அண்ணனுக்கு வந்து பிபி சுட்டப் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னா. நான் யார்ட்டையும் பரிமாறல. சரி கொஞ்சம் பதட்டம் ஆகிடும், நம்ம க கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, தம்பிங்க எல்லாம் ஆர்கனைஸ்ட் ஆகிட்டாங்க, நாம் தமிழர் உறவுகள் பெருமளவில் அங்கே குழுமிட்டாங்க.
ம்.
சரி தானே எக்ஸ் நான் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்ச உடனே இன்னும் எனக்கு பதட்டம் அதிகமாகுது, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொன்னோடனே அந்த நேரத்தில் நான் ஃபோன் பண்ணலாம் நினைக்கிறது போது வேறு ஒரு நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் வருது. ஆ பாஸ்கர், நீங்களும் உங்கள் அண்ணியும் மட்டும் கிளம்பி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்துடுங்கன்னு. என்னடா இது, நல்லா சிறப்பாக அண்ணன் இது பண்ணார், என்ன ஆச்சு எதாச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போயிடுறோம். ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போயிட்டு நாங்கள் பத்து நிமிஷம் முன்னாடி போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் காவலர் வண்டியில் அண்ணன் வராரு. இதுக்கு முன்னாடி அண்ணன் அப்படி பார்த்ததில்ல.
ம்.
எங்கெல்லாம் அவர் அப்படி ஒரு ஜெஜாண்டிக்காக இருப்பார், எங்களுக்கு ஒரு ஃபிட்டாக இருக்கிற மனுஷன். அந்த வண்டியில் நான் உள்ளே வரும்போதே பார்க்குறேன் ஒரு மாதிரி அன்ஈஸியாக உட்காந்துட்டு இருக்காரு. அந்த என்ட்ரன்ஸ் ஓபி எமர்ஜென்சி ஓபி என்ட்ரன்ஸில் நான் வாசலில் நிற்கும் போது அந்த டோர் ஓப்பன் பண்ண உடனே அண்ணனுடைய உடல் மொழி எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் ஃபிட்டாக இல்லை, சம்திங்ஸ் கோ ராங்னு. அவரே எடுத்து வைக்கிறாரு, நில குலைஞ்சு நிற்கிறாரு. நான் அப்படியே உடஞ்சிட்டேன். அது எமர்ஜென்சியில் ஒரு டீன், ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி இருப்பார்ல, மருத்துவர், அவர் வந்து பரிசோதனை செய்கிறாரு. அண்ணங்கிட்ட சில இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு, என்ன இதனால் எப்படி ஆச்சு நான் சொல்லும்போது அண்ணன் மருத்துவர்கிட்டே நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன். அப்புறம் என்ன சொன்னார், என்னை ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அது கூப்பிட்டு போகும்போது அவங்க என்னை பரிசோதனை பண்ணும்போது என்னுடைய பிபி லெவல் சம்திங்ஸ் எது அதிகமாக இருந்த மாதிரி அவங்களுக்கு தெரியப்பட்டு உடனே ஒரு மாத்திரை ஒன்று கொடுத்தாங்க. அந்த மாத்திரை உட்கொண்ட பிறகு எனக்கு இன்னும் ஸ்வெட்டிங்கு, லைட்டாக தலை சுத்தல் இருந்தது. நான் எப்பயும் இதுக்கு முன்னாடி அதை உணரலை அப்படின்னு நான் சொன்ன உடனே திரும்ப அவங்களுக்குள்ள டாக்டர்ஸ்குள்ளே ஏதோ பேசிட்டு உடனே காவலர் அனுப்பிச்சு உடனடியாக இவரை வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு மருத்துவர்கள் அரிசி ஆலோசனை கொடுக்குறாங்க.
ம்.
காவலர்கள் வந்து அவங்க மேலே இதை கேட்டு தகவலை சொன்ன பிறகு அவங்களுக்கு சில ஒபைத ஆர்டர் இருக்குல்ல, சரி அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் தான் பரிசோதனை சொன்னால் அவர் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு பன்னெண்டு பதிமூணு டெஸ்ட் எழுதி கொடுக்குறாரு.
ம்.
இமீடியட்டாக இன்சுலின் போடுறாரு அண்ணனுக்கு, சுகர் லெவல் வச்சு இன்சுலின் போடுறாரு. இது போட்ட பிறகு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேஷண்ட் மூர்த்தி அலைஸ் ஏர்போர்ட் மூர்த்தி மூன்று நாட்கள் மருத்துவருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கணும், என்னோடய அப்சர்வேஷனில் இருக்கணும் அப்படின்னு அந்த ஸ்டான்லி மருத்துவமனையில் அவசர பிரிவில் இருக்கிற அந்த நேரத்துக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுல இருந்த அந்த முக்கிய அதிகாரி, அதாவது டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் சொல்கிறாரு. அதை வந்து அந்த கேஷீட் சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டலில், அதில் மென்ஷன் பண்ணுறாரு யார் அந்த டாக்டர்.
ம்.
உடனே அண்ணன் இன்சுலின் போட்டு அது சின்ன நடக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு காவலர்கள் உயர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்கள ஏதோ எனக்கு தெரியுது, அவங்க நினச்சது ஏதோ நடக்கலை, அவங்க எல்லாம் அப்நார்மலாக இருக்கிறாங்க.
அவங்களுடைய செயல் திட்டம் என்னென்னா, நான் ஏர்போர்ட் மூர்த்தியை அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இரவோடு இரவாக கைது செய்து நள்ளிரவுக்குள்ளே சிறைப்படுத்திடணும்.
ம்.
அந்த செயல் திட்டம் வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகலைன்னொடனே அவங்களுக்குள்ள உயர் அதிகாரிகள் பேசி அவங்க வேண்டாம் வெறுப்பா சரி ஹாஸ்பிட்டல் இருக்கட்டோன்னா காவல்துறை அதி அதிகாரிகள் வந்து அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்காங்க.
அந்த பிரச்சனை நடந்துருது. அது தொடர்பாக தான் வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது. இவரும் வந்து கத்தியை வச்சு தாக்கிட்டாரு, அவங்களுக்குலாம் வந்து உடல்ல தையல் போடுற அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அரெஸ்ட் பண்ண போறாங்க, கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க, சிறையில வைக்கணும்னா வைக்க போறாங்க. இதை தாண்டி நீங்க சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் உடல்நிலை மோசமாச்சு, சாப்பாடு கொடுக்க விடலை அப்படின்லாம் நீங்க சொல்றீங்கல்ல.
சாப்பாடு மட்டும் கொடுக்க விடலை, யாரையுமே அனுமதிக்கலை பார்க்கறது.
ஆ இல்லை, இப்போ லீகலா அவரை சிறைப்படுத்தணும் அப்படின்னா அவங்க அந்த ப்ராசஸே ரெகுலரா பண்ணிடுவாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ நீங்க சொல்றது வந்து அவர் உடல்நிலையை மேலும் மோசமாக்கணுங்கிறதுக்காகவும் சதி நடந்ததா நீங்க சொல்ல வரீங்களான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஊர்ஜிதமாக நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்வேன்.
ம்
நீங்கள் இந்த ஊடகத்துறையில் இருக்கீங்க. இதற்கு முன்னாடி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு காட்டணும்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் தெரியும் உங்களுக்கு. அவர் கடந்த ஆட்சி காலத்தில் சிறைப்படுத்துகிறாங்க, திருமுருகன் காந்தியை சிறைப்படுத்துகிறாங்க.
ம்
அவங்கெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு ஆதாரபூர்வமாக எல்லாருக்குமே தெரியும். இது போல் அவங்கெல்லாம் அந்த அந்த அரசுக்கு எதிராக தொடர்ந்து எதிர்ப்பு நிலையில் இருக்கும்போது அவங்க சிறைப்படுத்துகிறாங்க.
ம்
சிறைக்குள்ள உணவுகளில் அவங்களுக்கு என்னென்ன கலப்படம் செய்யப்பட்டது, அதை அவங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, வெளி உலகத்துக்கு எப் எவ்வளோ காலதாமதமாக வந்திருக்கு. அப்போ இது மாதிரி ஒரு லெசன் இருக்கும்போது எனக்கு அந்த சந்தேகம் வருமா வராதா? எங்கள் அண்ணனுக்கு இது மாதிரி ஒரு செயல் திட்டம் இருக்கிறதா எனக்கு சந்தேகம் இருக்குது. நான் இப்போ சொல்கிறேங்க, சிறையில் கூட அவருக்கு உணவில் கலப்படம் செய்து விஷத்தை கூட கலக்கிற அளவுக்கு இவங்க துணிஞ்சிருக்காங்க. இவர் ஒன்றும் ஒரு கொலை குற்றம் செய்யலை, தலைமறைவு வாழ்க்கை வாழல, ஓடி ஒளியில.
ம்
காவலர்கள் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னும்போது நீங்கள்லாம் ஊடகங்களை பார்த்தா சிரித்து சொல்லியிருக்காரு, திராவிட மாடல் ஆட்சியில் பறையருங்கதி தாண்டா அப்படின்னு சொல்லி அண்ணன் சிரிச்சு தான் போகிறார். மாத்திரை நாங்கள் ஒரு போலீஸ் கஸ்டடியில் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, காவல் நிலையத்திலேருந்து தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் மாத்திரை உட்கொள்ள முடியுமா?
இப்போ அந்த பிரச்சனையினால தான் இது எல்லாமே நடக்குது. டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போகும் பொழுது சிலர் வந்து தாக்க முற்படுறாங்க. கருத்தை கருத்தால தான் எதிர்கொள்ளணும், வன்முறையில ஈடுபடக்கூடாது. அதை யாருமே இங்க ஆதரிக்கல, எல்லாருமே கண்டிக்கிறாங்க, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி. ஆனா அவங்க தரப்புல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா தொண்டர்களையும் எல்லாரும் எப்பவும் கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. இவ்வளவு நாள் எங்களுடைய தலைவரை வந்து ஒருமையில பேசினாரு, அப்பெல்லாம் யாருமே வரல, அப்பெல்லாம் இந்த நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி ஏன் வந்து இன்னொரு தலைவரை ஒருமையில பேசுறீங்கன்னு கேட்கல, எல்லா மேடையிலையும் ஒருமையில பேசியிருக்கிறாரு. இப்போ அதுல ஒரு ரெண்டு மூணு தொண்டர்கள் வந்து கொதிச்சு போயிட்டாங்க, தாக்குறதுக்கு முற்பட்டுட்டாங்கன்னு உடனே மட்டும் ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறேன் கேட்கறாங்க. அப்ப இவ்வளவு நாள் உங்கள் தலைவர் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வாடா போடான்னு பேசுறது, அவனே இவனேன்னு பேசுறது, இதெல்லாம் சரியான்னு கேட்கறாங்க.
இல்லை, அதை நான் நியாயப்படுத்தல, அண்ணன் அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைகள் வந்து எங்கே கொஞ்சம் தடித்தமாக கொஞ்சம் அதிக அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு மாவட்ட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு நானும் அண்ணனும் சனிக்கிழமையே போயிட்டோம். அது ஞாயிற்றுக்கிழமை தான் திட்டமிடப்பட்டது. அந்த மண்டபத்தில் அந்த மண்டபத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் பக்கம் தான் அதனுடைய நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இவங்க வாலண்டியாக இன்னொரு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க ஒரு நிகழ்வுக்கு ஃபிக்ஸ் பண்ண, ஜென்ரலாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவோம் நம்ம நிகழ்ச்சி நடக்குன்னு. அவங்க வாலண்டியாக சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லி சனிக்கிழமை இவங்க போலீஸ் உளவுத்துறைக்கு தெரியும் அண்ணன் airport moorthy வராருன்னு பாஞ்சு நாளுக்கு முன்னாடியே தெரியும். இவர் வராருன்னு தெரிஞ்சு அதே ரோட்டில் நூறு மீட்டரில் அவங்க நிகழ்ச்சிக்கு அனுமதி தராங்க. புரியுதுங்களா? அப்போ இது அனுமதி கொடுக்கறது யார்? இப்போ எனக்கு விழுப்புரத்தில் அனுமதி கொடுக்கல, நான் நீதிமன்றம் போய் அனுமதி வாங்குறேன். அப்போ பெரம்பலூர்ல ஒரே தெருவில் ஒரே நூறு மீட்டர்ல airport moorthy நடத்துகிற மாநாட்டு ஆப்போசிட்ல நூறு மீட்டர் இன்னொரு மண்டபத்தில் அனுமதி கொடுத்தது யார்? திமுக திராவிட மாடல் அரசாங்கம் தானே.
ம்.
அந்த அப்ப இந்த அரசு என்ன எதிர்பார்க்குது?
அதான் சார், விமர்சிக்கலாம் சார், ஆனா ஒருமையில பேசுறது
அந்த மண்டபத்தில் நாங்கள் ஆர்கனைஸ் ஆனது பத்தரை பதினோரு மணிக்கு. நிகழ்ச்சி நடந்து துவங்கி சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. பன்னெண்டு பத்துக்கு அந்த கல்வீச்சு சம்பவம் நடக்குது.
ம்.
அண்ணன் மேடை ஏறிது, நான் ஃபேஸ்புக் லைவ் போடுறேன். அண்ணன் மேடை ஏறி பேசியது ரெண்டு மணிக்கு. உள்ளே இருக்கிறது உங்கள் அக்கா தங்கச்சி தானே, நம்ம வீட்டு பொம்பளைங்க இப்போ தானே வீதிக்கு வராங்க.
விசிகா தான் கல்லெறிஞ்சாங்கிறீங்க.
நான் அப்படி சொன்ன சொல்கிற சொல்லலைன்னு நான் எதிர்பார்ப்பீங்களா? விசிகாவினுடைய கடலூர் துணை மேயர் ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டார்.
இல்லை, இப்ப இதை அவங்ககிட்ட கேட்டா கூட எங்க தலைவரை ஒருமையில பேசுறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாரு, நாங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க.
ஏங்க நான் எங் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்குள்ளே அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். எதனால் அண்ணன் பேசினார்னா கல்லறிந்தார்கள்.
ம்.
அப்போ மண்டபத்துக்குள்ள ஒரு பதட்ட நிலை உருவாகுமா? நிகழ்ச்சி தொடர்ந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பன்னெண்டு பத்துக்கு இந்த சம்பவம் நடக்குது. எதிரில் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குது. அந்த டாஸ்மார்க் கடையிலேருந்து அப்படியே ஃபாலோ மார்ச் ஆகி வெளியில் வராங்க. இது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. மண்டபத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. எங்களுடைய கொடிக்கம்பங்கள் வீதியிலே பறந்து கிடக்குது உடச்சி. அண்ணனுடைய புகைப்படத்தை பேனரை கிழிக்கிறான். மண்டபத்துக்குள்ள airport moorthy நாயை வெளியில வாடான்னு பன்னெண்டே காலுக்கு கத்துறான். ரெண்டு மணிக்கு தான் இவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பன்னெண்டு பத்து டு பன்னெண்டே கால் சம்பவம் நடக்குது. ரெண்டு மணிக்கு பேசுறாரு. யார் துவங்கியது? இந்த பேச காரணத்தை துவங்கியது யார்? உங்க அலுவலகத்துக்குள்ள வந்து உங்க கீழே பணி செய்யற பையனை நான் எதனா கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க?
ம்.
என்ன கேட்க மாட்டீங்க.
கண்டிப்பா கேட்போம்.
அப்ப என்னை நம்பி அங்க ஒரு முந்நூறு பேர் வந்திருக்கிறான். நான் என்ன பேச போறேன், என்ன விடயத்தை சொல்ல போறேன்னு பன்னெண்டு பத்து டு பன்னெண்டே காலுக்கு நீ இப்படி பண்ற, ரெண்டு மணிக்கு நான் பேசுறேன், நான் தான் அதுல வந்து எழுச்சி உரை. அப்போ அதுக்கு முன்னாடி நான் நிகழ்வுகளை நான் வந்து மேற்கோள் காட்டி பேசணுமா பேசக்கூடாதா? அண்ணன் airport moorthy ஒரு கருத்து சொல்றாருன்னா, ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல். அதை விட்டுட்டு அவர் அப்படி பேசினா நானும் அப்படி பேசுறேன்னு சொன்னா அது என்ன?
இல்ல, அந்த கேள்வி நாகரிகமான முறையில அவர் கேட்பதில்லை அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு.
எதுல எது நாகரிகம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? எதனா ஒரு கேள்வி சொல்லுங்க.
எதுனாலும் நான் நான் சிதம்பரத்துக்கு வரேன், உன்னால என்ன புடுங்க முடியுமோ புடுங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு.
ம்
அவனே இவனேன்னு பேசுறாரு, வா போன்னு பேசுறாருன்னு சொல்றாங்க.
அந்த பெரம்பலூர்ல தான் பேசியிருக்காரு.
இல்ல, நிறைய கூட்டங்கள்ல அந்த மாதிரி பேசியிருக்கு.
எந்த ஆதாரம் காட்டுங்க?
இல்ல, எப்பவுமே அவர் ஒருமையில தானே பேசுறாரு திருமாவளவன் அவர்கள்.
எப்ப பேசியிருக்காரு? எதனால பேசியிருக்காரு? எல்லா தினம்தோ தினம்தோறும் பேசுறாரா?
எதனாலங்கிறத அவங்க
ஏதாவது சமூகத்துல வேங்கைவயல் பிரச்சனையப்போ, மேல்பாதி பிரச்சனையப்போ, வடகாடு பிரச்சனையப்போ, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் நீங்க சொன்னீங்கல்ல, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்றீங்கல்ல, நீ இருக்கிற, நான் வீதியில் நின்று கத்துறேன், நீ நினைச்சனா சிஎம் பக்கத்தில் உட்காந்து சொல்லலாம். சிஎம் உனக்கு நீ கேட்டனா அடுத்த ஒன் ஹவரில் உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு. அர்ஜுன் பாஸ்கருக்கு ஏர்போர்ட் மூர்த்தி கொடுப்பாரா?
எங்கெங்கெல்லாம் வந்து பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த நேரத்துல ஏன் திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுக்கல, இந்த மாதிரி ஏன் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது தான் நாங்கள் விமர்சிக்கிறோங்கிறீங்க.
ஆமாம்,
அதை தவிர்த்து திமுக விமர்சி விமர்சிக்கணும்னா கூட அந்த நேரத்துலயும் வந்து விடுதலை சிறுத்தைகளை இணைச்சு இதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளை கேட்க மாட்டாங்க, அங்க அடிமையா இருக்காங்க, அவங்க ஒரு திராவிட அடிமை, இந்த மாதிரியான வார்த்தைகள் ஒரு இடத்துல ஒருமையில பேசுறது, ஒரு இடத்துல அவனை இவனேன்னு பேசுறது, அடிமைன்னு பேசுறது, இந்த பேச்செல்லாம் அவங்கள ட்ரிகர் பண்ணும் தானே.
நாங்கள் அந்த அடிமைன்னு பேசுறதுக்கு காரணம் என்ன? நீ அடிமையா இல்லாத நீ என்ன செஞ்சிருக்கன்னு தான் கேட்குறாரு.
இல்ல இப்ப இவங்க மட்டும் இல்ல, இப்போ தொழிற்சங்க பிரச்சனை வரதா இருக்கட்டும், இல்ல இன்னும் சில பிரச்சனைகள் வரும்போதா இருக்கட்டும், இந்த இப்ப கூட இந்த தூய்மை பணியாளர்களுடைய அவங்களோட வேலையை நிரந்தரம் செய்யணுங்கிற பிரச்சனை வந்துச்சு. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வைக்கிற எல்லா கோரிக்கையும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதை செய்யறாங்களா, அவங்களுக்கு செவி கொடுக்குறாங்களான்னா இல்ல. ஆனா அதுக்காக நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து அடிமைன்னு சொல்றது இல்லை. ஆனா விசிகே மட்டும் தொடர்ச்சியா அப்படி சொல்றோம்னா அவங்க கட்சிக்காரங்க கோவப்படுவாங்க தானே.
இல்லை, நான்
கூட்டணி கட்சிக்கு எல்லாரும் நினைக்கிறதையும் திமுக பண்ணிடுறது இல்லை. ஆனா நம்ம வந்து தொடர்ச்சியா விசிகே மட்டும் தானே கேள்வி கேட்டுட்டே இருக்கோம். அப்போ உங்க தொண்டர்கள் கோவப்பட தானே செய்வாங்கன்னு கேட்கிறேன்.
நான் நான் எங்கள் அண்ணனை தான் கேட்க முடியும், பக்கத்து வீட்டுக்காரனை கேட்க முடியுமா?
இல்ல உரிமையில பேசிடுறோம், வாடா போடான்னு பேசிடுறோம், இந்த மாதிரி கேட்கும்போது மட்டும் நான் உரிமையில பேசினேன் எங்க அண்ணன் அப்படின்னு எப்படி?
ஃபஸ்ட்டு ஏங்க இன்றைக்கி எங்கள் அண்ணனுங்க அவர் உங்களை தாண்டி அதிகமாக அவரை நேசிக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு உரிமை இருக்குங்க.
இல்ல அவரு தான் உங்களுக்கு எல்லா எதிரான விஷயங்களையும் பண்றாருன்னு சொல்லிடுறீங்க.
எதிரான விஷயம் எங்களுக்கு எதிராக பண்ணலையே அவர், இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்காருன்னு சொல்கிறோம்.
ம்
அதை கேள்வி கேட்கறது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. இந்த அண்ணன் சிறைப்படுத்துனதுல அவங்க அழுத்தம் இருக்குன்ற. நீங்கள் ஊடகத்தில் இருக்கீங்க, இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி பிரமுகரையாவது சிறைப்படுத்தும் போது தேதி சொல்லியிருக்காங்களா? ரிமாண்ட் டேட்டு சொல்லியிருக்காங்களா? நேற்று ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் கைது செய்யும் போது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரை சிறையில் அடிப்புன்னாங்க.
ம்
நான் பல்வேறு காரணம் சொல்லலாம். ஆனால் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, என்ன விடயமோ அதை மட்டும் பேசு, உன் லிமிட்டை தாண்டி நீ பேசாத. நான் பேசுகிறேன்னா நல்லா இருக்காது, அது வாதங்களாகி அது முற்று பெறாது.
ம் இப்போ நாம் தமிழர் வழக்கறிஞர் மட்டும் இல்லாம பாஜகவுடைய வழக்கறிஞர்கள் பலரும் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக நேற்று வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
பாஜக மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
பல்வேறு வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர் சங்கத்திலேருந்து தம்பிங்க வந்திருந்தாங்க. பல்வேறு வழக்கறிஞர்கள், எந்த வழக்கறிஞரும் நாங்கள் அழைக்கல.
ம்
ஆனால் சீமான் இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே தானா முன் வந்து வழக்கறிஞர் அனுப்பிச்சு மருத்துவமனையில் எங்களுக்கு சிறைப்படுத்த போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, மருத்துவமனையிலே சொன்னார், அண்ணனை வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்துட்டாங்க.
ம்
உடனே வழக்கறிஞர்கள் என்ன சட்ட உதவி வேணும்னு தன்னா முன் வந்தாங்க. அதுதான் சமூகத்தின் மேலே அவங்க கொண்ட பற்று.
இல்ல இல்ல இப்போ தானா வந்து உடனே நாம் தமிழர் வராங்க, நாம் தமிழர் கட்சி முழுக்க உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க, பாமகல இருந்து ஆதரவு குரல் வருது, பாஜகல இருந்து ஆதரவு குரல் வருது. ஸோ அப்போ அவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, பாத்தீங்களா இவரை வந்து இயக்குறதே பாஜக தான், அந்த பாஜக நாம் தமிழர் எல்லாரும் சேர்ந்துட்டு தான் இதை பண்றாங்க, பாஜக சனாதனத்தை நாங்க வந்து வீரியமா எதிர்க்கிறதுனால எங்களை எதிர்க்கிறதுக்கு எங்க மக்கள்ல இருந்தே ஒரு ஆளை உருவாக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்ட நபர் தான் ஏர்போர்ட் மூர்த்தின்னு அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
சார் அதான் சார் நீங்கள் சார் நாங்கள் எங்கள் அண்ணன் சொன்னது தான் சார் நானும் சொன்னேன். மியான்மர் கன்சிராம் சொல்லுவார், நான் எதையும் படுத்துவேன் பயன்படுத்துவேன், எவனுக்கும் செருப்பாக மாட்டேன்னு. எங்கேயாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பாஜக ஆர்எஸ்எஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? சொல்லுங்க.
அப்ப அவர் ஆமான்னு சொல்லுவாரான்னு கேட்குறேன்.
இல்லைன்னு சொல்லியிருக்காராங்க கேட்டேன்.
இல்லைன்னு சொல்லியிருக்காருன்னா நான் பாஜக ஆர்எஸ்எஸ் நலம் விரும்பி இல்லைன்னு சொல்லியிருக்காரான்னு கேட்குறீங்களா?
ஆமாம், அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எதையும் பயன்படுத்துவேன், எவனுக்கும் செருப்பாக மாட்டேன்.
இல்லை சார், பயன்படுத்துறோம்னா இப்போ பாஜக தான் பெரிய கட்சி புரட்சி தமிழகத்தை கம்பேர் பண்ணும் பொழுது.
ஆமாம், ம்
அப்ப எப்படி புரட்சி தமிழகம் வந்து பாஜக பயன்படுத்த முடியும்? பாஜக தானே புரட்சி தமிழகத்தை பயன்படுத்திக்கணும்.
என் சமூகத்துக்கு, நாதியற்ற சமூகத்துக்கு என்னால் முடிஞ்சு கேட்டு உரிமையை பெற்று தள்ளுவேன். நீ கேட்டு தர மாட்டேற திமுக கூட்டணி இல்லை, அவங்க டெல்லியில் இருக்காங்க, என்னால் முடிஞ்சு கேட்டு வாங்கி தரேன்.
இல்லை இப்போ நீங்க என்ன உரிமையை கேட்டு வாங்கிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் எங்களால் முடிஞ்ச
பாஜக கிட்ட இருந்து நாங்க இந்தந்த உரிமைகளை வாங்கிட்டோம், விசிகாவால திமுக கிட்ட வாங்க முடியல, நாங்க இந்தந்த உரிமைகள் பாஜக கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னா என்ன உரிமை?
நாங்கள் பல சொல்லலாம். இப்போ ராஜகண்ணப்பன் ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த ராஜகண்ணப்பன் அமைச்சர் ஏற்கனவே எந்த துறைக்கு அமைச்சராக இருந்தார்? எந்த துறைக்கு அமைச்சராக இருந்தார்? போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார்.
ம்
அந்த பிடிஓ பிரச்சனை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
அந்த பிடிஓ பிரச்சனை வரும்போது யார் தேசிய எஸ்சிஎஸ்டி ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? குறிஞ்சாங்குளம் கலவர பிரச்சனைக்கு தேசிய எஸ்சிஎஸ்டி ஆணையத்தில் புகார் கொடுத்தது யார்? வேங்கவேலுக்கு தேசிய எஸ்சிஎஸ்டி ஆணையத்தில் புகார் கொடுத்தது யார்? சொல்லுங்க சார்.
ம் இல்லை புகார் கொடுக்கறது இல்லை, அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் கிடைச்சதுங்கிறது.
அந்த அழுத்தம். ஆமாம், அவர் அமைச்சரவையிலிருந்து மாற்றிருக்க. அண்ணன் airport moorthy கொடுத்த வழக்கின் அடிப்படையில் தான் அவர் போக்குவரத்து துறையிலிருந்து மாற்றப்பட்டார்.
இப்போ பாமகவினுடைய மேடைகள்ல உங்களுடைய தலைவர் பேசியிருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட ஏதோ ஒரு மாநாட்டில் பேசினதா பார்த்தேன். இப்போ பாமக கூட வந்து இணக்கமா போறாரு, ரெண்டு சமூகங்கள் ஆஹ் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, ரெண்டு சமூகங்களும் ஒற்றுமையா போகணுங்கிறதுக்காக போறாரு. குறிப்பா பாமக கூடயும் வந்து நல்ல இணக்கமா தான் இருக்கிறாரு, அதுல எந்த இதுவும் இல்லை. ஆனா இப்போ மேல்பாதி கோயில்ல உங்க சமூகத்தை வந்து பாமக தான் வந்து அந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சமூக மக்கள் ஒரு கோயிலுக்குள்ள போகணும்னு விரும்புறாங்க, அதை எதிர்க்கிற ஒரு கட்சி கூடயே நம்ம போய் சேர்றது எப்படி சரியா இருக்கும்?
நல்ல கேள்வி. இது எப்போ சொன்னார் சார்? உங்களுக்கு தேதி தான் ஞாபகம் இருக்குமா?
இல்லை, இந்த மேல்பாதி பிரச்சனை எப்போ அரைஸ் ஆச்சோ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் இருக்கும். இந்த பிரச்சனை வந்தப்ப அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல சொன்னாங்க.
ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல சொன்னார். அந்த பிரச்சனை நடக்க நடந்திருக்க அப்போ அண்ணன் airport moorthy பாமக மேடையில் நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? மேல்பாதி பிரச்சனைகள் நடக்கும்போது அண்ணன் பாமக மேடையில் நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்
நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வச்சு இல்லை.
ம்
நாங்கள் இப்போ தான் முதல் படி எடுத்து வைக்கிறோம். நான் கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கிறேன், நீங்கள் கோரிக்கையை பெற்றுத்தர இடத்துல இருக்கீங்க.
ம் இல்லை சார், எனக்கு புரியுது. நீங்கள் வந்து ரெண்டு சமூகம் ஒன்றிணைக்க ஒன்றிணைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு சமூகத்தினுடைய முக்கியமான தலைவரை கூப்பிடுறோம், அவரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு.
ம் ம்
அதை இன்னொரு நாள் குறித்து இன்னொரு மாநாடு போட்டு காட்டுறதை விட ஏற்கனவே பிரச்சனையான இடத்துல போய் அதை சால்வ் பண்ணாலே அது முடிஞ்சிருமே சார். அதுக்கு அவங்க ரெடியா இல்லாதப்ப என் சமூகத்துக்காக நான் நிக்கிறேன்னு சொல்றாரு, நான் ஒரிஜினல் பறையன் அப்படிங்கிறாரு.
ம் ம்
அதே பறையர் சமூக மக்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கட்சி கூட எப்படி போய் நிற்க முடியுதுன்னு நான் கேட்கறேன்.
திமுகவினுடைய கூட்டணியில் Vck இருக்குது.
ம்
நாங்கள் பாமகவினுடைய கூட்டணியில் இல்லை, நாங்கள் ஒரு நியூக்ளியர் பார்ட்டி.
ம்
அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில் பிரதான கூட்டணி, நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு, நூற்றுல இருபத்தஞ்சி ஓட்டு என் ஓட்டுன்னு சொல்கிற எங்கள் அண்ணன் வேங்கவையில் என்ன தீர்வு வாங்கி கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்லுங்கள் தம்பி.
ம் இல்லை, இப்போ அவங்க அந்த மாதிரி சமரசம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க அந்த பக்கம் சமரசம் பண்றாங்க, ஸோ நானும் இந்த பக்கம் சமரசம் பண்ணிக்கிறேன்னு சாக்கு சொல்ற மாதிரி இருக்குல்ல இது.
தம்பி நான் நான் இது சாக்கு சொல்லலை. நான் என்ன கேட்குறேன்னா, நீ கேட்டு வாங்குற இடத்துல இருக்க, நான் வீதியில நின்று கத்துற இடத்துல இருக்கேன்.
ம் இந்த மக்களுக்கு நீங்க என்ன உரிமை வாங்கி கொடுத்தீங்கன்னு நான் கேட்கல. உங்க மக்களுக்கு எதிராக இருக்கிறவங்க கூட நீங்க ஏன் போய் நிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கறேன்.
எதிராக இருக்கிறேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
அதான் சார், இந்த கோயில் இஷ்யூவே எவ்வளவு பெரிய சாம்பிள் சார் அது.
நான் சொல்றேன், வேங்கைவயல் விஷயத்துல நீங்க எப்படி அவங்களோட ஒற்றுமையா இருக்கலாம்? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்க
சார். இதை விட அது பெரிய பிரச்சனை தான் சார். பட் அதுவும் பிரச்சனை தான் சார். உங்க சமூக மக்களுக்கு எதிராக ஒரு கட்சி அவங்கள சொல்றாங்க
சார். பிரச்சனைகளை பெருசு சின்னதுன்னு இல்லை, எல்லாமே பிரச்சனை தான். உன் பிரச்சனைக்கு நீ தீர்வு சொல்லு, என் பிரச்சனைக்கு நான் தீர்வு வாங்கி தரேன். நான் அந்த இடத்துக்கு வரும்போது நான் வாங்கி தருவேன். நான் ஒரு எம்எல்ஏவோ எம்பியா இருந்தேன்னா அதுதான் அதுதான் சொல்றேன் சார்.
இல்ல. அதுக்கு முன்னாடியே நம்ம நம்ம எதிர்ப்பை காட்டணும்ல சார். இப்படி இவ்வளவு தூரம் நீங்க மேடையில போற அளவுக்கு இருக்கிறீங்க.
இன்றைக்கு இன்னைக்கு சிறைப்படுத்துறாங்கன்னா
உங்க உங்க அழைப்பை ஏற்று ஐயா ராமதாஸ் அவர்கள் வராரு, ரெண்டு சமூகத்தையும் இணைச்சு வைக்க போறாரு நீங்க தான் சொன்னீங்க. அதே ராமதாஸ் கிட்ட ஐயா இந்த கோயில்ல இந்த பிரச்சனை இருக்கையா, முதல்ல அதை முடிப்போம்யா அப்படின்னு, அதுக்கு அவங்களுடைய பதில் என்னன்னு இருக்கு.
சொல்லிட்டேங்க. ஆனால் airport moorthy விரைவில் நடக்குங்க, விரைவில் நடக்கும்.
இந்த பிரச்சனையில வந்து airport moorthy அவர்கள் கத்தியால அந்த கை கலப்பு நடந்தப்ப கத்தியால அந்த தாக்க வந்தவங்களுடைய உடம்புல காயம் ஏற்படுத்திட்டாரு அப்படிங்கிறது ஒரு இஷ்யூவா இருக்கு. அந்த காயம் பட்டவரும் வந்து வீடியோலாம் பேசுறாரு, இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறாரு. ஸோ இப்போ அந்த இடத்துல என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, இது கைகலப்பு, அவங்க தான் தாக்க வராங்க, இவர் திருப்பி தான் தாக்குறாரு. இந்த மாதிரி கூர்மையான பொருளை கொண்டு தாக்குறது, அவங்களுக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா என்ன பண்றது?
கூர்மையான பொருள்னு யார் சொல்றது?
செய்திகள்ல வருது, கையில கத்தி வச்சிருந்தாரு, எல்லா செய்திகளையும் வந்துருக்கு சார்.
எந்த செய்தி? என்ன காட்டுங்க, என்ன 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 செய்தித்தாளில் வந்திருக்கு, எந்த ஊடகத்தில் வந்திருக்குது?
இல்லை நியூஸ் சேனல்ஸ்ல பார்த்தேன்.
கையில் என்ன வந்திருக்கு? கையில் ஒரு பொருள் வச்சிருக்காரு.
அப்ப அது கத்தி இல்லையா?
கத்தினா காட்டுங்க சார். முந்நூற்றி இருபத்தி ஆறு புகார் மனுதாரர் தான் அண்ணன் airport moorthy. Airport moorthy அண்ணன் கம்ப்ளைண்ட் கொடுத்து டிஜிபி ஆஃபீஸ் உள்ள வாசலில் என்ட்ரன்ஸில் ஒரு அறை இருக்குது. அந்த புகார் மனு அண்ணங்கிட்ட வாங்குறாரு டி ஃபைவ் மெரினா காவல் நிலைய ஆய்வாளர் மோகன் அவர்கள். கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ண பிறகு அங்கே ஒரு ஏசி நிற்கிறாரு, காவல்துறை அதிகாரிகள் நிற்கிறாங்க. அங்கே ஒரு ப்ராப்பர் செக்கப் பண்ண என்ன பண்ணுறாங்க?
ம்
நீங்களோ நானோ பண்ணலை சார், தமிழக காவல்துறையுடைய காவலர்கள் செக்கப் பண்ணுறாங்க. அப்போ அண்ணங்கிட்டேருந்து கைப்பற்றப்பட்டது என்ன? டிஜிபி வாசலில் தான் சண்டை நடந்ததுன்னு சொல்கிறீங்க.
ம்
டிஜிபி வாசலுக்கும் அந்த நுழைவு வாயிலுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? நூறு மீட்ரு. நூறு மீட்ரு உள்ளே இருக்க உள்ளே போனோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க அந்த ரூமில் செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும் போது கைப்பற்றப்பட்ட பொருள் என்ன? ஊடகங்கள் போய் சொல்லுதா இல்லை காவல்துறை போய் சொல்லுதா?
ம்
கைப்பற்றப்பட்ட பொருள் ஒரு சீப்பு. அந்த சீப்பின் மதிப்பு நூற்றி பத்து ரூபாய்.
அப்ப அவங்க உடம்புல காயம் ஏற்பட்டாத சொல்ற எல்லாம் குக்குடப்பா.
சீப்பு கூட கீறி இருக்கலாம் சார்.
நீங்க கூட இருக்கிற நபர், நீங்க உங்க தரப்பு நீங்க சொல்லுங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
சீப்பில் கொஞ்சம் வேகமாக கீறி இருக்கலாம், பட்டிருக்கலாம். அது அவரோட உடல்வாக டக்குன்னு ரத்தமாயிருக்கலாம்.
ஆனா கூர்மையான பொருள், கத்தி, ஆயுதம் இல்லை.
கூர்மையான பொருள்னு சொல்ல முடியாது. ஓ சார், இந்த நகை இருக்குல்ல சார், இந்த நகை இருக்குல்ல சார், இந்த நகத்தில் கீறி ரத்தம் இருக்கலாம் சார்.
கூர்மையான பொருள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஆமா வரும் கண்டிப்பா.
என்ன நீங்கள் கொல்ல வரீங்கன்னா என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை, கடிச்சு கூட ரத்தம் இருக்கலாம் சார். ஏய் அப்போ ஏன் வாயில் பல்லு வச்சுன்னு கேட்க முடியுமா சார்? உன் பல்லெல்லாம் உடச்சிட்டு தான் வரணும் அப்புறம் ரைட் ரோட்டில் சார். உண்மையா இல்லையா சார்?
ம் புரியுது.
என்னை ஒருத்தன் தாக்க வரான் சார், என்கிட்ட எந்த ஆயுதம் இல்லை, நான் நிராத பணியாக இருக்கிறேன், என்கிட்ட இருக்குது அந்த பல்லு மட்டும்தான். என்ன நான் உயிரை பாதுகாத்துக்கணும், உன்னை நான் கடிச்சிடுறேன், அடுத்த முறை நீ பல்லோடு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா சார்? நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, உங்களை ஏற்றி யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு.
கேள்வி கேட்டால் நீ சங்கின்னுவீங்க. கமிஷனர் ஆஃபீஸ்லேயே நீங்கள் அதெல்லாம் கேட்டீங்க. ஒருத்தன் உன்னை ஏற்று கேள்வி கேட்டாலே நீ சங்கின்னு முடிவு பண்ணுற. எங்களை தான் நீ இவ்வளோ நாள் சங்கின்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ ஊடகம் கூட சங்கி ஆயிடுச்சா
கேள்வி கேட்டாலே சங்கின்னு சொல்றது தப்பு தான். ஆனா நான் பாஜக பயன்படுத்திக்குவேன், அதனால எனக்கு என்னன்னு சொல்லும் பொழுது அந்த கேள்வி வந்து அதை ஃபேஸ் பண்ணி தானே சார் ஆகணும்.
சார்? சார் இப்போ
அப்பவும் நான் என்ன சங்கின்னு கேட்கக்கூடாதுன்னா எப்படி? நான் பாஜக பயன்படுத்திப்பேன், ஆனா என்ன சங்கின்னு கேட்கக்கூடாது.
சார் இப்போ இப்போ நான் வேளச்சேரிக்கு வந்தேன். நான் உங்களுக்கு முன்னாடி வேற ஒரு அலுவலகத்துக்கு போனேன். போகிற வழியில் நீங்கள் என்னை கூப்பிடுறீங்க, போகிற வழியில் கூப்பிடுறீங்க. இங்கேருந்து என்ன ஒருத்தர் அண்ணா நகர் கூப்பிடுறாரு. நான் அண்ணா நகர் போயிட்டு இங்கே வர பார்ப்பேனா, வேளச்சேரியில் உன்னை பார்த்துட்டு போக பார்ப்பேனா?
வேளச்சேரியில பார்த்துட்டு போதான் பார்ப்பீங்க.
அதான் சார் இதுக்கு பதில்.
இல்லை, அதே நேரத்துல வேளச்சேரியில வந்து உங்களை வந்து வாங்க பார்க்கலாம் அப்படின்னு அழைக்கிற நபர் சரியான நபரா? அவர் உங்களை ஒரு சரியான காரியத்துக்கு தான் அழைக்கிறாரா? உங்களுக்கு அவரால் ஆபத்து வருமாங்கிறதையும் நோட் பண்ணணும்.
இல்லை அதெல்லாம் அவ்வளோ இதானப்பா, எல்லாம் தெளிவாக இருக்கும் சார், கவலைப்படாதீங்க.
சரி,
நம்ம ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணுறோம், அது நியாயமாக இருக்கும். உங்களை இயக்குவது திமுக விசிகா நான் சொல்கிறேன். நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன். நீங்கள் என் வாயிலேருந்து இத்தனை கேள்வி கேட்டீங்க, வாயிலேருந்து பதில் எதிர்பார்த்தீங்க. நான் எதுனா ஒரு பதிலை பிடுங்கி அதை மீம்ஸ் ஆக்கி airport moorthy தம்பி சொல்லிட்டான் அவன் பிஜேபி ஆதரவாளர் அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதையும் சேர்த்து போடுங்க. நான் சிரிச்சுட்டே சொல்கிறேன், அண்ணன் airport moorthy கைது நடவடிக்கை முழுக்க முழுக்க காரணம் திமுக அழுத்தம், விசிகா கூட்டணி.
அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நன்றி.